வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இது இலங்கையர்களாக இருக்கின்ற இலங்கையில பிறந்த குடிமக்கள் எந்த நாட்டில வாழ்ந்தாலும் பார்க்க வேண்டிய பதிவு. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இலங்கையர்கள் இப்பொழுது ஒரு புதிய வரலாற்று முயற்சியை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றதை நான் டக்கண்டே விஷயத்துக்குள்ள வாரன். என்ன விஷயம் என்றால், நாட்டிலே ஏற்பட்ட புயல் தாக்கம் மற்றும் கனமழை மற்றும் மண் சரிவு அபாயங்களினால் வந்து சிக்கி பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் நிர்கதியாகி இருக்கிறார்கள், பல கட்டுமானங்கள் உடைந்திருக்கின்றன, பொருளாதார சரிவையும் சந்தித்திருக்கிறது நாடு. இந்த நிலைமையில அயல் நாடுகள் உடனடியாக உதவி கோடி வந்தது, உதவிகளை, பண உதவிகள், டொலர் உதவிகளை செய்தது. அதை விட பல்வேறு நாடுகளில் இருந்து பெரிய பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகள், வெவ்வேறு நாடுகளிலிருந்தும் இப்பொழுது எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட நாடுகளுடைய உதவிகள், பொருளுதவி, மனிதாபிமான உதவிகள், டொலர் உதவிகளும் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. என்றாலும் இலங்கையை கட்டி எழுப்புவதற்கு இலங்கை குடிமக்களினுடைய பங்களிப்பும் மிக முக்கியம் என்று உணர்ந்த அரசு உடனடியாகவே மத்திய வங்கியின் ஊடாக திரைசேரிக்கு உத்தியோகபூர்வமாக மத்திய வங்கிக்கே திரைசேரிக்கே வருகின்ற வகையில் அரசு நடவடிக்கை எடுத்து எல்லா நாடுகளிலும் இருந்து பணத்தை அனுப்பலாம், இலங்கையர்கள் பணத்தை அனுப்பலாம், அது என்ன டொலர்லையோ யூரோவிலேயோ எந்த நாட்டு மணியாகவும் அனுப்பலாம், இலங்கை ரூபாக்களிலும் அனுப்பலாம் என்று ஒரு வங்கி கணக்கிலக்கத்தை பிஓசி ஊடாக வெவ்வேறு நாடுகளில் திறந்து வைக்கப்பட்ட இலங்கை மத்திய வங்கியுடைய பிரான்ச்களினுடைய அனைத்தையும் அனுப்பி வைத்தது, சமூகத்தில் பரப்பப்பட்டது. இன்றைக்கு அதிரடியாக அமைச்சருடைய, அதாவது நிதி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய முகாமைத்துவம் இந்த அமைச்சனுடைய செயலாளர் டாக்டர் ஹர்ஷன சூரியப்பெரும என்னத்தை அறிவித்திருக்கிறார் என்றால், இதுவரைக்கும் அதாவது டிசம்பர் ஃபோர்த் டிசம்பர் ஃபோர்த் எண்டோடையே எழுநூறு மில்லியன் ரூபாய்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது திரைசேரிக்கு என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். எழுநூறு மில்லியன் என்பது சாதாரண விடயம் அல்ல, எழுபது கோடிகள். தமிழ் எங்கட பேச்சு வழக்கில் சொன்னா கோடிக்கணக்கு தான், எழுபது கோடியை அனுப்பியிருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு ஒரு நாட்டில அக்கறை கொண்டவர்களாக மற்றது இந்த இடர்ல நாங்களும் பங்களிக்க வேண்டும் என்று எழுபது கோடிகள் இப்போது வரைக்கும் திரைசேரிக்கு வந்திருக்கின்றன. இதுல மகிழ்ச்சிக்குரிய விடயம், பாராட்டுக்குரிய விடயம் என்ன விஷயங்கள் என்றெல்லாம் நாங்கள் பார்க்க போறோம். சுமார் இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் வசிக்கிற இலங்கை தொழிலாளர்கள் குடும்ப கஷ்டம் காரணமாக அங்க போய் இந்த பெண் பராமரிப்பாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் விளங்குதானே, அப்ப அவர்களும் அள்ளுகொள்ளையாக தங்களால் இயன்றவற்றை அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்தோம், சேர்த்து கொண்டு தீர்கிறார்கள். குவைத் நாடுகளில், கட்டார்ல, துபாயில எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு சேர்த்து அந்த நண்பர்களிடமிருந்து சேர்த்த பணங்கள், அவர்கள் சீட்டுக்கு கட்ட வைத்திருந்த பணங்கள், உறவுகளுக்கு தங்களுடைய குடும்பங்களுக்கு மாதம் அனுப்ப வைத்திருந்த தொகைகளை எல்லாம் அனுப்பியிருக்கிறார்கள். பெருமைப்பட வேண்டிய விடயம். இதை உண்மையாகவே நாங்கள் ஸ்பெஷலா பாராட்டுற மேருக்கண்டா, இந்த மத்திய கிழக்கு நாட்டில உங்களோட குடும்பத்தை நீங்கள் உயர்த்துறதுக்காக கடின உழைப்பாளிகளா போன நீங்கள் உங்களோட வருமானத்தின் ஒரு பங்கை அனுப்பியிருக்கிறீர்கள், சேர்த்து இப்பவும் சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரைக்கும் எழுபது கோடி வந்திருக்கு, எழுநூறு மில்லியன். அப்ப அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வந்து இந்த சாதாரண ஒர்க்கர்ஸ் அவர்கள் இதென்ன இந்த அமைச்சர் செயலாளரை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஃபாரின் ஒர்க்கர்ஸ் கணவர் அனுப்பியிருக்கிறார். அதாவது உத்தியோகபூர்வமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிர்வாகத்திலிருந்து பதிந்து போனாக்கள் மணி வந்து டிரான்சாக்சன் வரைக்கும் தெரியும் யாருக்களால வருது, என்ன பேர் வழி, யாரால என்று, எந்த துறைக்களால வந்த. அப்ப இதுல நீங்க பெருமைப்பட வேணும். அதாவது பல பேர் உறவுகள் மத்திய கிழக்கு நாடுகள்ல நாங்கள் எங்கள் இடர்ல இதண்டோணும் என்று மாத வருமானத்துல கொஞ்சம் பகுதி வீட்டுக்கு அனுப்புற காசை எல்லாம் சேர்த்து அனுப்பியிருக்கிறீர்கள், நன்றி. அதை விட நாங்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், சுவிட்சர்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ், அப்படி யூகே எல்லா நாடுகள்ல இருந்தும், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லா இடமும் பரம்பி இருக்கின்ற அத்தனை தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற பாகுபாடு இல்லாமல் சேகரித்து உடனடி தனிநபர்களாகவும் சேகரித்தும் அனுப்பியிருக்கிறார்கள். இதுவரை அதாவது அனர்த்தம் நடந்தது நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது என்று வைத்துக் கொள்வோம். இப்ப பத்து நாளும் ஆகல. இந்த பத்து நாட்களுக்குள்ள வந்து எழுபது கோடி எங்கண்ட இலங்கையர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் அரசை நம்பி அனுப்பியிருக்கிறார்கள். நேற்று பாராளுமன்றத்திலே டிசம்பர் ஐந்தாம் திகதி இன்று பாராளுமன்றத்திலே வந்து ஜனாதிபதி உரையாற்றுகையில் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினார். வரலாற்றிலே அரசாங்கத்துக்கு காசு அனுப்பாதீர்கள், வேறு நிறுவனம் ஊடாக அனுப்பி செய்யுங்கள் என்றுதான் அனைவரும் பிரச்சாரம் செய்தார்கள். ஏனென்றால் அரசாங்கம் வெற நிதியை சுருட்டிவிடும், தாங்கள் எடுத்து விடுவார்கள், ஊழல் புரிந்து விடுவார்கள் என்று. ஆனால் வரலாற்றில் முதன் முறையாக மக்கள், இலங்கை குடி மக்கள் அரசை நம்பி பணத்தை அனுப்பியிருக்கிறார்கள் என்று பெருமை பெருமை பேசிக் கொண்டார். உண்மையும் அதுதான். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். முன்னைய காலங்களில போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததன் பின்னர் எத்தனையோ நாடுகள், உலக வங்கி, சர்வதேச நாணயம், யூரோப்பியன் பேங்க், அமெரிக்காவினுடைய தேசம், எல்லா நாடுகளும் வந்து யூஎன் எல்லா நாடுகளும் உட்கட்டுமானங்களை எல்லாம் செய்ய வேணும் என்று ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்தார்கள். கணக்க மில்லியன் பில்லியன் டாலர்கள் வந்து மத்திய வங்கி அரசுக்குள்ள வந்தது. ஆனால் எங்கே மாயமாகின என்றது சில வேலைகள் நடந்திருக்கின்றன. ஆனால் பல டொலர்களை காணவில்லை. திரைசேரியிலிருந்து பலருடைய பினாமிகளுடைய பெயர்கள் சொத்துக்களாகவும் அவர்களுடைய உறவுக்குள்ளேயே கான்ட்ராக்ட் கொடுத்து அதிலேயும் கமிஷன். அதை விட பார்த்தோம்டா வெவ்வேறு ஆப்பிரிக்க நாடுகளில் முதலீடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அதை விட பார்த்தீங்களா இந்த பிணைமுறை மோசடிகள் என்று கண பணத்தை காணே இல்லை. இப்படி வந்த நாட்டுக்கண்டு வந்த டொலர்களையே காண கிடைக்காம போயிருக்குது. அந்த டொலர்கள் இருந்தாலே இன்றைக்கு எங்கள் இலங்கை ரூபாவின் பெறுமதி டொலர்ல முந்தி இருந்த மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா பெறுமதியில நூற்றி இருபது ரூபாயில இருந்திருக்கும். எங்கள் ரூபாயின் பெறுமதி எங்கேயோ போயிருக்கும். இவர்கள் எல்லாரும் டொலர்களை கொள்ளை அடித்து கொண்டு தங்களுடைய குடும்பங்களையும் குட்டிகளையும் வெளிநாடுகளையும் தங்களோட உள்ளூர்லையும் முதலிட்டு பண முதலைகளாக வந்ததால் தான் சுவிஸ் பேங்குகளையும் கொண்டே போட்டதால் தான் நாடு இன்றைக்கு ஒரு பொருளாதார சிக்கல்ல உள்ளுக்க இருக்குது. இப்ப எங்களோட இயற்கை அழிவு சிக்கல்லையும் இந்த அரசு பொறுப்பேற்றது. அரசை நம்பி அத்தனை சாதாரண ஊழியன் தொடக்கம் முதலாளி வரை, படித்தவன் தொடக்கம் பாமரன் வரை அனைத்து நாடுகளிலையும் இருந்து அரசியல், இன, மொழி, மத பேதங்களை கடந்து மத்திய வங்கிக்கு அனுப்பி கொண்டிருக்காருண்டா அது அரசியல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். இப்ப நாங்கள் வா வாழ்த்துறதுக்கு வரோம். முப்பத்தி இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று நாடுகள்ல இருந்து டிரான்சாக்சன் நடந்திருக்குது. அமைச்சருடைய செயலாளர் சொல்லியிருக்கிறார் ஹர்ஷ அவர்கள், முப்பதாயிரத்தி நானூற்றி எழுபது டிரான்சாக்சன் இந்த பிஓசி மத்திய வங்கியால் அறிவிக்கப்பட்ட பிஓசிக்குள்ளால உள்ளுக்குள்ள பணம் வந்திருக்குது. எல்லாம் வெளிப்படையா சொல்லி கொண்டிருக்கிறோம். பழைய அரசாங்கங்கள்ல இந்த கணக்கு விவரங்கள் வராது. அப்படி அனுப்புங்கொண்டு அனுப்பி யார் முதலாளிகள்ட்ட என்று வேண்டிட்டு பொதுமக்களுக்கு தெரியாது. இவ்வளவு நாளும் எவ்வளவு வந்தன்னு வெளிப்படைத்தன்மையோட சொல்றதே நாங்கள் வரவேற்கிறோம். முதலாவதாக என்ன நம்பி அனுப்பி கொண்டிருக்கான் இந்த அரசாங்கத்தை நம்பி அவன் அவன் அனுப்பி போட்டு ஸ்கிரீன்ஷாட்டும் போடுறான், போடாம எம்புறான், எல்லாம் செய்கிறாங்க. அப்ப வெளிநாட்டில இருந்து இவ்வளவு நாடுகள் உதவி செய்து நாங்களே உதவி செய்வோம் என்று இல்லாம தனிநபர்கள், நிறுவனங்கள், பொது கட்டமைப்புகள் அனைவருமே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் ஓடாய் ஓடி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண தொழில் செய்கின்ற, கூலி தொழிலாய் செய்கின்ற, வீட்டு பணிப்பெண்ணாக இருப்பவள் அனைவருமே தன் நாட்டு பற்றுக்காக நாட்டுக்காக அனுப்பி அந்த உறவுகளினுடைய துயரத்தில் பங்கெடுக்கணும் என்று அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த நாட்டு மணியாகவும் சில பேர் உள்நாட்டிலிருந்து இலங்கை ரூபாக்களாகவும், நாங்கள் இலங்கை இலங்கைக்கு உள்ளே இருக்கிறார்களே நாங்கள் கைவிடக்கூடாது, அவர்களும் ரூபாவாக அனுப்பியும் இந்த எழு எழுநூறு மில்லியன் எழுபது கோடி திரண்டிருக்கிறது. இன்னும் போக போகின்றது நாட்கள் போக போக பல மில்லியன் டாலர்களை, பல மில்லியன் கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் இப்படி வெளிநாட்டு இலங்கையர்களால் பங்களிக்கப்பட இருக்கிறது. ஆகவே இந்த துயரம் வந்து சுனாமிக்கு பிறகு வந்த பேரவலம் இலங்கையர்கள் என்ற ஒரு ஒரு இன மதம் மொழி பேதங்கள் கடந்து ஒன்றிணைத்திருக்கிறது. எல்லாருமே இப்ப துயரில் பங்கெடுக்கிற மீட்பு நடவடிக்கையில ஈடுபடுகிறோம். அதை விட உள்ளூர்ல இருந்தும் வர்த்தகர்கள், சில நிறுவனங்கள் பங்களித்து பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த விஷயத்தை நானே பதிவு செய்ய விரும்பினான்டா, ஜனாதிபதி கூறியது போல இது வரலாற்றில் நிகழாத ஒன்று. அரசை நம்பி இவ்வளவு பேர் இவ்வளவு கோடியை கொடுக்கிறது, அதுக்கு கணக்கு காட்டுது அரசு, அதுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள். அதை விட பெருமைப்பட வேண்டிய விஷயம், நம்பி அனுப்புறதுலேயும் இந்த இந்த அங்கே கஷ்டப்பட்டு உழைத்து மத்திய கிழக்கு நாடுகளில் வேறு நாடுகளையும் தான் குளிர் நாடுகள் உழைத்து மாத சேமிப்புக்காக வீட்டுக்கு அனுப்புகிற பணத்தை கூட கொஞ்சம் குறைச்சு அனுப்பி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றிகள். இலங்கையிலே அனைவர் அனைவரும் சேர்ந்து நாங்கள் மீண்டெழுந்து உள்கட்டுமானத்தை செய்து வீறு கொண்டு எழுவோம் என்கின்று நாங்கள் நம்புவோம். நம்பி புதிய தலைமுறையை நாங்கள் உருவாக்குவோம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இது போன்ற பதிவுகளை பெறுவதற்கு கீழே இருக்கிற யூடியூப் தளத்தையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.